வணக்கம் and welcome to the show interesting info. June 29 இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் ஃபிஷர்மேன்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்கப்பா. இந்த உலகத்தினுடைய ஒரு முதன்மையான ஒரு தொழில்னு பார்த்தோம்னா அது மீன் பிடிக்கிறதா இருக்கலாம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேட்டையாடுறது, அப்புறம் சேகரித்து பொருட்கள்லாம் பாதுகாத்து வச்சு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கிறது, அதுக்கப்புறம் விவசாய புரட்சின்னு வந்தது, அதுக்கப்புறம் நவீன காலத்தினுடைய வளர்ச்சி, இது எல்லாமேத்துக்கும் முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஃபிஷிங்ன்ற ஒரு கான்செப்டை பண்ணியிருந்திருப்போம். காரணம் என்னென்னா, நம்மளுடைய அந்த நாகரிகம் வளர்ந்தது, நம்ம வளர்ந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நீர் கரையோரங்களில் தானே, தண்ணி நீரின்றி அமையாது உலகு, அவ்வளோதானே கான்செப்ட்டு. ஸோ அப்படிலாம் இருக்கிற பட்சத்தில் இப்போ கூட பரவாயில்ல, ஏகப்பட்ட எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது. அப்படி இருந்துமே இந்த இயற்கையோட நம்ம எதிர்கொள்ள முடியாது கடலில் போயிட்டு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி எந்த எக்யூப்மெண்ட்டும் இல்லாமல் கடலுக்குள்ளே போயிட்டீங்கன்னா நீங்கள் எந்த திசைக்கு போகிறீங்கன்னே தெரியாது. அப்படிலாம் நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்துமே கூட அந்த தொழில் அப்படின்றது பல நூறு வருஷங்களாக இன்றைக்கி வரைக்கும் மனித இனத்தில் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்றா மாறி போயிருக்கு. நம்மளுடைய பொருளாதாரத்திலே பார்த்திங்கன்னா அது ஒரு பெரிய லெவலில் பங்காக இருக்குது. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா வேர்ல்டு வைட்லேயே பார்த்தீங்கன்னா அரை பில்லியன் மக்கள் இதை வந்து வாழ்வியலாக அவங்களுடைய தொழிலாக வந்து வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கணிப்புலாம் வந்துப்பா. ஸோ இப்படிப்பட்ட இம்பார்ட்டண்டான ஒரு தொழிலையும் தன்னுடைய உயிரையும் பணைய வச்சு செய்கிறாங்களே, அப்படிப்பட்ட அந்த மீனவர்கள்லாம் கொண்டாடணுன்றதுக்காக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஆதரவோட இதை வந்து உருவாக்கிறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா கரீபியன் தீவுகளில் இது பயங்கரமான ஒரு செலிப்ரேஷன் ஆகுது. ஒரு பெரிய விழாவாக, ஒரு கண்காட்சியாக, போட்டிகள்லாம் நடத்தி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு செலிப்ரேட் பண்ணுறாங்கப்பா. இந்த மீன் பிடிக்கிறதுக்கு போட்டி இருக்கும் தெரியுங்களா, அது சில பேர் ஹாபியெல்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் செலிப்ரேட் பண்ணி கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் ஃபிஷர்மேன் டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க June 29. நெக்ஸ்ட் ஃபேமிலி டே அப்படின்னு சொல்லிட்டு இந்தோனேஷியாவில் ஒரு டே செலிப்ரேட் பண்ணுறாங்கப்பா. இதுக்கு முன்னாடி நம்ம வியட்நாமில் பார்த்துருப்போம்ல, வியட்நாம் வந்து ஃபேமிலி டே செலிப்ரேட் பண்ணாங்க கலாச்சார ரீதியாக அப்படின்ட்டு. ஸோ அதே மாதிரியான ஒரு கான்செப்ட் தான். பட் ஆனால் இதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் வச்சுக்கிறாங்க, குடும்ப கட்டுப்பாடு. ஆமாங்க, ஏன்னா இப்போது இந்தோனேஷியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆணாதிக்கம் அப்படின்ற ஒரு விஷயம் அதிகமாக இருக்குதான். ஏன்னா பெண்கள் தான் வந்து வீட்டை பார்த்துக்கிறது அந்த மாதிரியான கான்செப்ட் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. ஒரு பெரிய லெவலில் டெவலப்மெண்ட்டே இல்லாமல் அப்படியே வாழ்ந்துருக்கிறாங்க. அதுவும் சின்ன வயசுலேயே வந்து பெண்களை கல்யாணம் பண்ணி கொடுக்குறது, இந்த சில்ட்ரன்ஸ் மேரேஜ்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த விஷயங்கள்ன்றது இப்போ வரைக்கும் நடந்துனுக்குதான். நம்ம இந்தோனேஷியாவை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, அங்கே எல்லாருமே கூட்டு குடும்பமாக ஒரு பெரிய பெரிய குடும்பமாக இருப்பாங்க. இப்போ கூட நீங்கள் அதிகமாக குழந்தை பெற்றவங்க யார் அப்படின்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஊர் இருக்கும். ஏன்னா அவங்களுடைய கான்செப்ட் படி அவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, குழந்தைங்க அப்படின்றது அதிர்ஷ்டத்தை கொண்டு வரவங்க, அப்படிப்பட்ட அந்த குழந்தைங்க பிறந்துனே இருந்தால் தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக குழந்தைங்களை பெற்றுனே இருக்கிறாங்களாம். இதனால் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இந்த உலகத்திலேயே வந்து அதிகமான மக்கள் தொகை கொண்ட 4வது நாடாக வந்து இந்த நாடு இருக்குது. ஸோ இது கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா ஓவர்டேக் பண்ணி 2043 3வது பிளேஸுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டம் இப்போ தானா அப்படின்னா கிடையாதுங்க. 1967லேருந்தே இவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, எப்படியாவது இந்தோனேஷியாவில் வந்து குடும்பத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு. பட் ஆனால் அப்போ இருந்த மதங்கள், அவங்க இருந்த கலாச்சாரம், இது எல்லாத்தையும் வந்து ஆப்போசிட்டாக நிற்க அவங்களால இதை வந்து கண்ட்ரோலே பண்ண முடியல. பட் ஆனால் அதுக்கப்புறம் 2010 பார்த்தீங்கன்னா மக்கள் கொஞ்சம் ஓரளவு இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு என்ன பிரச்சனை அப்படின்றத இதை ஓவர் கம் பண்ண ஆரம்பிச்சாங்கப்பா. ஸோ அதன் மூலமாக 2017 பார்த்தீங்கன்னா இந்த கருத்தடைகளை யூஸ் பண்ணிட்டு 57% மாறி இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறமா இது இந்தோனேஷியாவோட நிலைமை மாறும் அப்படின்ற ஒரு கான்செப்டோட இந்த ஃபேமிலி டே அப்படின்ற ஒரு கான்செப்டை குடும்ப கட்டுப்பாடு அப்படின்ற ஒரு கான்செப்டோட சேர்த்து இன்றைக்கி செலிப்ரேட் பண்ணுறாங்க June 29.
Next international day of the tropics அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேங்க. இது வந்து அந்த வெப்பமண்டல காடுங்கள்லாம் வந்து கொண்டாடுறதுக்காக உருவாக்கப்பட்டது. நீங்கள் இந்த பூமத்திய ரேகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கரெக்டாக அந்த சூரியனுடைய பார்வைன்றது பூமி மேலே அதிகமாக விழக்கூடிய அந்த பிளேஸுன்னு தான் பார்த்தீங்கன்னா இது. ஸோ இந்த பகுதிகளெலாம் பார்த்தீங்கன்னா காலநிலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் இருக்கும். எல்லா விதமான பருவங்களையும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயங்கள்லாம் நம்மளால் இருக்கும். இப்போ நம்ம இந்தியாவிலேயே பாதி பகுதி தென் பகுதிகள் முழுக்க அப்படி தான் இருக்கும். ஸோ இந்த பூமத்திய ரேகை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வெப்பமண்டல பகுதிகள்லாம் கொண்டாடுறதுக்காக உருவாக்கப்பட்டதான். ஏன்னா ஒரு 80% பல்லுயிர் பெருக்கம் அப்படின்றது இந்த பகுதியில் தான் இருக்குது. நிறைய வளர்ச்சிகள், அப்புறம் ஒரு பெரிய டெவலப்மெண்ட்டு, நிறைய ஒரு வளமான பகுதிகள் அப்படின்னா இந்த பகுதியில் நம்ம சொல்லலாம். ஸோ அப்படி ஐக்கிய நாடுகள் சபை என்ன பண்ணாங்கன்னா இந்த வெப்பமண்டல காடுகள்லாம் நம்ம பாதுகாத்தோம்னு சொல்லிட்டு 2014இல் ஸோ இதில் என்னென்ன ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது அதை ஓவர் கம் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வேர்ல்டு வைட்லேயே பார்த்தீங்கன்னா 40% மக்கள் வாழக்கூடிய பிளேஸு இந்த பிளேஸு. அப்போ அதுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஐக்கிய நாடுகள் சபை இதுக்காக ஒரு டே உருவாகிறாங்கப்பா. Next day of partisans and underground resistance in Russia அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேங்க. ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏகப்பட்ட நாள்களை செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதில் ஃபஸ்ட்டு நாள் இது. இது வந்து 1941 ஜெர்மனுக்கு ஆப்போசிட்டாக நம்ம என்ன பண்ணலாம்னு யோசித்த சமயத்தில் வெறும் நம்ம படைகளால் மட்டுமே அவங்கள அடிக்க முடியாது, நம்ம புது யுக்திகளை கையாண்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஊரில் இருக்கக்கூடிய கொரில்லா கேங்ஸு, அப்புறம் அந்த மறைஞ்சிருந்து தாக்கக்கூடியவங்க, இன்னும் தெரியாமல் இருக்கக்கூடிய ஆட்கள், இவங்க எல்லாரையும் ஒன்றா கூப்பிட்டு இந்த பாருப்பா நம்மளோட ஒரே எதிரி இப்போதைக்கு ஜெர்மன் தான், அவங்கள எதிர்க்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம், சப்போர்ட் பண்ணுறீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க. அப்படி முதல் முறையாக அழைப்பு விடுத்த நாள் தான் பார்த்தீங்கன்னா இந்த நாள். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெர்மனி இவங்க தோக்கடிச்சாங்க அப்படின்ற கான்செப்ட்லாம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் அந்த வெற்றியை கொண்டாடணும்ல, அதுக்கு இவ்வளோ பெரிய சப்போர்ட் கொடுத்துருக்குறாங்களே இந்த கொரில்லா கேங்ஸ் அப்படின்ட்டு. ஏன்னா அவங்களாம் ரொம்ப சாதாரண ஆட்கள் கிடையாது, கம்மியான பேர் தான், பட் ஆனால் பெரிய பெரிய படைகளை அசால்ட்டாக அடிச்சு வீழ்த்துவாங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த கேங்ஸ் எல்லாம் நம்ம செலிப்ரேட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அவங்கள அழைப்பு விடுத்து அந்த நாளை சூஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி day of partisans and underground resistance day அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யாவில் ஒரு டே செலிப்ரேட் பண்ணாங்க June 29. நெக்ஸ்ட் இன்னைக்கு இந்தியாவில் நேஷனல் ஸ்டாட்டிஸ்டிக் டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேங்க. இது வந்து பிரசாந்த் சந்திர மஹலனோபிஸ் அப்படின்ற ஒரு பர்சனுடைய பர்த்டே செலிப்ரேட் பண்ணுன்றதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு தினம் தான். நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்தது சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம். ஏன்னா எவ்வளோ மக்கள் எந்த பசியில் இருக்காங்க, எவ்வளோ வளர்ச்சி நம்ம கொண்டு வரணும் அப்படி இப்படின்ட்டு எல்லா ஒரு நாட்டோட டெவலப்மெண்ட்டே வந்து புள்ளி விவரங்களை பேஸாக வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதை என்னப்பா ஒரு 1000ல் ஒரு 10 பேரை சூஸ் பண்ணி அதில் வந்து ஒரு புள்ளி விவரத்தை எடுத்தால் அது முழுமையாக கிடச்சிருமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நம்மளுடைய ஒரு பொதுவான கருத்தை வச்சுக்கிட்டு நம்ம ஒரு விஷயத்துக்குள்ளே போக முடியாது. ஏன்னா ஸ்டாட்டிஸ்டிக் இந்த புள்ளி விவரங்கள்ன்றது சாதாரணமாக சும்மா அப்படிலாம் எடுக்கிறது கிடையாது. இப்போ ஒரு 10,000 பேர் இருக்காங்கன்னா அந்த 10,000 பேரோட மனநிலை என்னவா இருக்கும், அது எந்தெந்த மாதிரியான வெளிப்பாடுகளாக இருக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப இன்டெப்த்தான டீட்டெயிலாக போயிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு சர்வேன்றது தான் எடுப்பாங்க. நம்ம நினைக்கிறத விட அது ரொம்பவுமே கஷ்டமான ஒரு வேலை தாங்க. ஸோ அதுக்கு ரொம்ப முதன்மையாக அந்த பர்சனை கொண்டாடுறதுக்காக ஒரு பர்த்டே செலிப்ரேட் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நேஷனல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் செலிப்ரேட் பண்ணுறோம் June 29. நெக்ஸ்ட் ஷிப் பில்டர்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ரஷ்யாவில் ஒரு டே செலிப்ரேட் பண்ணுறாங்கப்பா. இது வந்து 1667 ஜார் அலெக்சிஸ் அப்படின்ற ஒரு மன்னர் என்ன பண்ணார், ஓரியோ அப்படின்ற ஒரு கப்பலை கட்ட சொன்னார், இந்த போர் கப்பலாக.
இந்த போர்க்கப்பலை ஒரு வருஷம் கிட்டத்தட்ட ஒரு 2000 ரூபில் அப்போ இருந்த பைசாவுக்கு ரொம்ப அதிகம். ஸோ அந்த பைசாலாம் செலவு பண்ணி தான் அந்த போர்க்கப்பலை ரெடி பண்ணாங்க. ஸோ அந்த நாளை சூஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆணையை வெளியிட்டார்ல, அந்த நாளை சூஸ் பண்ணியிருக்காங்க. 2007லேருந்து பார்த்தீங்கன்னா இதை அப்படியே டெவலப் பண்ணி, ஏன்னா இப்போ வந்து ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் 168 கப்பல் கட்டுமான தளங்கள் இருக்குது. அதில் வந்து 86 கவர்மெண்ட்டே வச்சு நடத்தினுக்குன்னா பார்த்துங்க, அப்போ அது எவ்வளோ வருமானம் வரக்கூடிய தொழிலாக இருக்கும். ஸோ அப்படி கிட்டத்தட்ட 1000 நிறுவனங்கள் டேரெக்டாகவும் இன்டெரக்டாகவும் பார்த்தீங்கன்னா இந்த கப்பல் கட்டுமானத்திலே இருக்கிறதுனால ரஷ்யாவில் என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த ஷிப் பில்டர்ஸ்லாம் பண்ணக்கூடியவங்கள செலிப்ரேட் பண்ணுறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு தினமாக வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க June 29. நெக்ஸ்ட் இன்வென்டர்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யாவில் ஒரு டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது வந்து சோவியத் யூனியன் காலத்தில் 1957 ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. காரணம் என்னன்னா அலெக்சாண்டர் போப்போ அப்படின்றவர் தான் ரேடியோவை ரிசீவரை கண்டுபிடிச்சவர். அதுக்கப்புறம் அலெக்சாண்டர் லாடிஜின் அப்படின்ற ஒரு பர்சன் எலக்ட்ரிக்கலில் பயங்கரமான ஆளாக இருந்தார். அப்புறம் அலெக்சாண்டர் லோகன் அப்படின்ற ஒரு பர்சன் பார்த்தீங்கன்னா இந்த தீயணைப்பு கருவி இதில் அதெல்லாம் கண்டுபிடிச்சவராக இருக்கார். இப்படி ஏகப்பட்ட பேர் ரஷ்யாவில் இன்வெர்டர்ஸ் இருக்கிறாங்க. அவங்களாம் கொண்டாடணுன்றதுக்காக தான் அந்த சோவியத் யூனியன் சமயத்தில் உருவாக்கிட்டு போனதை அப்படி இன்னைக்கு ஃபாலோ பண்ணுறாங்கப்பா. அதை தான் இன்வென்டர்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா செலிப்ரேட் பண்ணுறாங்க June 29. நெக்ஸ்ட் இன்டர்நேஷனல் மட் டே அப்படின்னு சொல்லிட்டுங்க. இது வந்து இந்த மண் தினம் அப்படின்னு சொல்லுவாங்க, மண்ணை கொண்டாடுறதுக்கு. இதெல்லாம் கேட்கறதுக்கு ஒரு மாதிரி சிரிப்பாக இருக்கும், என்னடா மண்ணெல்லாம் கொண்டாடுறாங்க அப்படின்ட்டு. பட் ஆனால் இன்டெப்த்தாக நீங்கள் அதில் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உண்மையாக பயங்கரமான ரீசன்ஸ்லாம் இருக்குதுங்க. இப்போ இந்த மண்ணில் விளையாடுறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட ஒரு பேசிக்கான விஷயம். பட் ஆனால் இப்போ இருக்கக்கூடிய பெற்றவங்களாம் ஐயய்ய இதெல்லாம் வந்து என்னப்பா அசிங்கமாக இருக்குது, ரோட்லேயே விளையாடுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து வெறுத்து ஒதுக்கிட்டு போயிடுறோம். பட் ஆனால் இதை வந்து ஆராய்ச்சிகள் மூலமாக கண்டுபிடிச்சவங்க சொல்கிற கான்செப்ட் என்னன்றதை பார்க்கலாம். ஏன்னா ஃபஸ்ட் டைமாக இதை உருவாக்குனதே பார்த்தீங்கன்னா நேபாளத்தை சேர்ந்த விஷ்ணு பட்டா அப்படின்ற ஒரு பர்சனு அண்ட் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த கில்லியன் அப்படின்ற ஒரு பர்சன். இவங்கெல்லாம் வந்து ஆராய்ச்சியாளர்கள் தான். இவங்க ரெண்டு நாட்டை சேர்ந்தவங்களும் என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களை பற்றி இந்த விளையாட்டை பற்றி ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னன்றதை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி போகும்போது தான் பார்த்தீங்கன்னா பயங்கரமான விஷயம் கிடச்சிருக்குது. என்னன்னா இந்த சேத்துல விளையாடுறதுனால குழந்தைங்களோட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுதான். அதே மாதிரி தொட்டு உணரக்கூடிய திறன் ஒன்று இருக்கும். அந்த திறன் தான் பார்த்தீங்கன்னா மற்ற விஷயங்களை ரிலேட் பண்ணி நம்மளை வந்து இன்னுமே எனர்ஜிஃபுல்லான ஒரு பர்சனாக மாற்றும். அந்த திறனை இன்க்ரீஸ் பண்ணுது. படைப்பாற்றல், கற்பனை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஒரு குழந்தை ஹெல்த்தியாக வளர்கிறதுக்கான பேசிக்கான கான்செப்ட் விளையாட்டு. அதுவும் அந்த சேத்துல விளையாடுறது இன்னும் பயங்கரப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்டை கண்டுபிடிச்சாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை தான் பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணி ஆகணும், இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாகணும், நல்ல விஷயமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இயற்கையோட குழந்தைங்க விளையாடுறதுக்கான ஒரு ஊக்குவிப்பான ஒரு தினமாக தான் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் மட் டே அப்படின்னு சொல்லிட்டு செலிப்ரேட் பண்ணுறாங்க June 29. Next world industrial design day அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேங்க. குண்டூசியும் சேஃப்டி பின்னும் தான் இன்னைக்கு வரைக்கும் பெரிய மாறுதல் இல்லாமல் கண்டுபிடிச்ச காலத்துலேருந்தே இருக்குது. மற்ற எல்லாமே மாறிச்சு. காரணம் இந்த டிசைனிங்கு இன்னோவேஷன்ஸ் தான். ஸோ மக்களுடைய தேவைக்கு ஏற்ப இது எல்லாத்தையும் மாற்றி அமைக்கக்கூடியவங்க தான் பார்த்தீங்கன்னா இன்வென்டர்ஸு. ஸோ இவங்க எல்லாருமே வந்து அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டிசைன் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. இது இப்படி பண்ணால் ஒர்க் அவுட் ஆகுமா, இப்போ ஒரு வீடே கட்டுறாங்க அப்படின்னா இந்த வீட்டை இப்படி கட்டினா ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான பிளான்லாம் இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் சும்மா ஏனோ தானோ கட்டினீங்கன்னா அது கவுந்து ஊந்துரும். ஸோ அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. இப்போ இன்ஜினியரிங் படிக்கிற பசங்களுக்கு இது நல்ல கான்செப்டாக தெரியும். இப்போ ஒரு மிஷினை வந்து ரெடி பண்ணுறாங்க அப்படின்னா அது வெறும் எலக்ட்ரிக்கலாக இருக்கலாம், இல்லை எலக்ட்ரானிக்ஸோடு சேர்ந்த ஒரு மிஷினாக இருக்கலாம். இப்போ அந்த மிஷின் வந்து ஒர்க் அவுட் ஆகுமா நம்ம ரெடி பண்ணால் அப்படின்னா இப்போ நம்ம அது கோடிக்கணக்கில் செலவு பண்ணிலாம் வந்து ரெடி பண்ணி பார்த்துலாம் சரி பண்ண முடியாது. ஸோ அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த சிஸ்டமில் அந்த மிஷின்ஸ் மாதிரியே 3D எஃபெக்டில் ரெடி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அதில் வந்து நிறைய ப்ரோக்ராமிங்ஸ்லாம் போட்டு அதோட அவுட்புட் எப்படி வருதுன்றதெல்லாம் பார்த்துட்டு ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா மட்டும்தான் அதை அப்படியே கொண்டு வந்து இண்டஸ்ட்ரி லெவலில், அதாவது பைசாவை செலவு பண்ணி அதை வந்து ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி ஒரு டிசைனிங் பண்ணுற மெத்தட்னால தான் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி துறையே வளர்ந்துருக்குது. அதை வந்து கொண்டாடணுன்றதுக்காக உருவாக்கப்பட்ட தினமாக தான் பார்த்தீங்கன்னா world industrial day design day அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. 2015லேருந்து ஐக்கிய நாடுகள் சபையோட ஆதரவால். எந்த ஒரு உணர்வையும் கட்டுப்படுத்துனீங்கன்னா அது உள்ளுக்குள்ளேருந்து எப்படா வெடிக்கலான்னு காத்துட்டே இருக்கும். அப்போ கண்டிப்பாக ஏதோ ஒரு நாள் பெரிய லெவலில் வெடித்து அது நம்மளையும் அசிங்கப்படுத்திடும், அவங்க கூட இருக்கவங்களையும் காயப்படுத்திடும். அண்ட் இந்த கட்டுப்படுத்துறது அப்படின்ற கான்செப்டை விட வெளிப்படுத்துறதுன்றது ரொம்ப ஈஸியான ஒரு வே. பட் அது பண்ண முடியாது, பண்ணால் நமக்கு பிரச்சனை, இல்லை சுற்றி இருக்கவங்களுக்கு பிரச்சனைனா அதை வேறு ஒரு ஆற்றலாக வேறு ஒரு எனர்ஜியாக மாற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் சாதிச்சு காட்டுறா அப்படின்ற கான்செப்ட். மறுபடியும் எல்லாரும் நாளைக்கு வந்து சந்திக்கிறாரு. உங்கள்கிட்ட விடைபெறுவது நான் உங்கள் பாண்டியன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இந்த நிகழ்ச்சி intrestinginfo.